வணக்கம் friends, welcome to Tamil Ponnu Samayal channel. இன்றைக்கி நாம் பால், சர்க்கரை, ஏலக்காய் பொடி வீட்டில் இருந்துச்சுன்னா குழந்தைங்களுக்கு குளு குளு குளுன்னு kulfi ice cream எப்படி செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாகவே செய்யலாம். வீட்டில் இருக்கிற Ingredients வச்சே செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டைமில் பார்த்திங்கன்னா நல்ல சம்மர், நல்ல வெயில் அடிச்சிட்ருக்கு. வீட்டில் குழந்தைங்களாம் பார்த்திங்கன்னா ஸ்கூல் முடிஞ்சு லீவில் வீட்டில் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ஏதாவது செஞ்சு தரணும்னு ஆசைப்பட்டிங்கன்னா கண்டிப்பாக இதை செஞ்சு கொடுங்க. அவ்வளோ லைக் பண்ணி சாப்பிடுவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கடையில் வாங்கி தரதை விட இது ரொம்ப ஹெல்தி ப்ளஸ் ரொம்ப டேஸ்டி. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு லிட்டர் பால் எடுத்து வச்சுருக்கேன். ஃபுல் க்ரீம் பால் பாருங்கள், ஃபுல் க்ரீம் மில்க் அப்படின்னு போட்டிருக்கு இல்லையா, இது வந்து பார்த்திங்கன்னா கொழுப்பு சத்து எடுக்காத பால். இதுதான் kulfi ice cream செய்கிறதுக்கு கரெக்டான ஒரு பால். நார்மலாக நம்ம வாங்குகிற பாலை விட இந்த மாதிரி கேட்டு வாங்கி எடுத்துக்கோங்க. ஃபுல் க்ரீம் மில்க்குன்னு சொல்லுவாங்க, அல்லது ஃபுல் ஃபேட் மில்க்குன்னு சொல்லுவாங்க. அப்புறம் ஏலக்காய் பொடி கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். ஒரு லிட்டர் பாலுக்கு எழுபது கிராம் சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் போடுற பால் அளவு பொறுத்து சர்க்கரையை முன்ன பின்ன சேர்த்துக்கோங்க. இப்போ என்ன பண்ணலான்னா ஒரு லிட்டர் பாலையும் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. பற்ற வச்சு பாலை நல்லா பாருங்கள் பொங்க பொங்க காய்ச்சி எடுத்துக்கோங்க. நம்ம ஊற்றிருக்கிறது ஒரு லிட்டர் பால் ஊற்றிருக்கேன். சைடில் இந்த மாதிரி ஏடை வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா ஃபுல் க்ரீம் மில்க் இல்லையா, அதனால் அந்த ஏடையெல்லாம் அப்படியே இந்த மாதிரி சுரண்டி சுரண்டி அந்த பாலுக்குள்ளாரே சேர்த்துக்கோங்க, வெளியில் எடுத்துட வேணாம். அதிலே சேர்த்தி சேர்த்தி விட்டுக்கிட்டு நல்லா கைவிடாமல் கிளறி விட்டுட்டே இருந்தீங்கன்னா பால் நல்லா சுண்டி வரும். ஒரு லிட்ரு பால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சுண்டி சுண்டி இப்போ அரை லிட்ரு பால் பக்குவத்துக்கு வந்திருக்கு. கரெக்டாக நான் வந்து இருபது நிமிஷம் அடுப்பில் வச்சுருந்தேன் ஒரு லிட்ரு பாலை. இப்போ வந்து பாருங்கள், நான் அதே மாதிரி கொஞ் நல்லா கைவிடாமல் சுற்றி ஏடையெல்லாம் வலிச்சிட்டு வலிச்சு விட்டு ஃபுல்லாக நான் கிளறி விட்டுட்டே இருந்தேன். இப்போ கரெக்டாக பதினஞ்சு நிமிஷம் கழித்த பின்னாடி நான் எடுத்து வச்சுருக்கிற ஏலக்காய் தூளை சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக போட்டால் போதும். அது இல்லாமல் பாதாம் வந்து இது வந்து ஆப்ஷனல் தான், உங்கள் வீட்டில் இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஆனால் சேர்த்துக்கிட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாதாமை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி நான் அதில் சேர்த்துருக்கேன். குல்ஃபிக்கு பாதாம் வந்து அவசியம் கிடையாது, ஆனால் நீங்கள் சேர்த்துறதுனா சேர்த்திட்டா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எழுபது கிராம் சர்க்கரை அதோடு ஆட் பண்ணியாச்சு. சர்க்கரை போட்ட பின்னாடி பால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி மாதிரி மாறிடும். பாருங்கள், லைட்டாக தண்ணி மாதிரி மாறிடுச்சு. அதை நல்லா இன்னும் கொஞ்சம் நேரம் ஃபுல்லாக அடுப்புலேயே வச்சுருந்து சேம் அதே மாதிரி ஏடை வர வர நல்லா சுற்றியும் எடுத்து விட்டு எடுத்து விட்டு பாலில் நல்லா சுண்ட வைங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் எடுத்து நீங்கள் பக்குவம் பார்த்துக்கலாம். ஸ்பூன் எடுத்து பார்த்து இந்த மாதிரி ஊற்றும் போது சல சல சலன்னு ஊற்றுனுச்சுன்னா இன்னும் நல்லா கெட்டியாகணும்னு அர்த்தம். நாம் இன்னும் கொஞ்சம் நேரம் கெட்டிப்பட வைக்கலாம்.
பாருங்கள், இப்போ நான் ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து கரண்டியில் எடுத்து பார்க்குறேன். கரண்டியில் வந்து பாருங்கள், லைட்டாக அந்த இடத்துல கெட்டியாக வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ நல்லாவே கெட்டியாயிடுச்சு. கரெக்டாக இருபது நிமிஷம் ஆணுச்சு. நான் இந்த ஸ்டேஜ் போதுன்ட்டு இறக்கிட்டேன். உங்களுக்கு இந்தளவு நீங்கள் கெட்டியாக வர அளவு பார்த்தீங்கன்னா எவ்வளோ நேரம் எடுத்துக்குதோ அந்தளவு எடுத்துக்கோங்க. எடுத்து இப்போ ஆற வச்சாச்சு. ஆற வச்சு அஞ்சு நிமிஷம் கழித்து இந்த மாதிரி எக் அடிப்போம் இல்லையா, அந்த பீட்டரில் நல்லா நான் வந்து பார்த்திங்கன்னா பீட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். உங்கள்கிட்ட இது இருந்தால் நீங்கள் இந்த மாதிரி எடுத்துக்கலாம், அல்லது ஆறின பின்னாடி அதை மிக்சி ஜாரில் போட்டு ஒரு அடி அடி அடித்து எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு kulfi செய்ய தேவையான அந்த kulfi ice cream வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், கரண்டிலேயே எப்படி நல்லா கெட்டியாக வருதுன்னு. இதை நான் வந்து டம்ளருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டேன். உங்கள்கிட்ட kulfi மோடு இருந்தால் நீங்கள் kulfi மோட்லேயும் ஊற்றிக்கலாம். நான் வந்து டம்ளர் இருக்குது, டம்ளரில் போட்டிருக்கேன். அதுக்கு மேலே ஒரு பிளாஸ்டிக் கவரை சுற்றி ப்ளஸ் ஒரு லப்பர் பேண்டை போட்டு வச்சுருக்கேன். இதை ஃப்ரீசரில் வைக்க போகிறதுனால ஃப்ரீசரில் இருக்கக்கூடிய தண்ணி இதுக்குள்ளார இறங்கிடக்கூடாதுங்கிறதுக்கோசரம் இந்த மாதிரி கவர் பண்ணியிருக்கேன். ice cream ஸ்டிக்கு வந்து அன்னைக்கு வந்து எனக்கு கிடைக்கல, அவைலபிளாக இல்லை. ஆனால் என் பையன் ரொம்ப ஆசைப்பட்டு கேட்டான்னு நான் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஸோ அதனால் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஸ்பூனையே நான் ஸ்டிக்காக யூஸ் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் ice cream ஸ்டிக் இருந்தால் ice cream ஸ்டிக் வச்சுக்கோங்க. இப்போ நான் பாதி வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி குல்ஃபியாக எடுத்து டம்ளரில் ஊற்றி வச்சுட்டேன். மீதி பாதி என்ன பண்ண போகிறேன்னா, வீட்டில் நல்லா ஃப்ரெஷ்ஷான நல்ல பழுத்த மாம்பழம் இருந்துச்சு, அந்த மாம்பழத்தை எடுத்துக்கிட்டேன். மாம்பழத்தை எடுத்து ஒரு கால் பகுதி மட்டும் எடுத்து இந்த மாதிரி நல்லா பாருங்கள், நல்லா ஸ்மாஷ் பண்ணி விட்டுக்கிட்டேன். உங்கள்கிட்ட ஸ்பூன்லேயே இந்த மாதிரி பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா மிக்சி ஜாரில் போட்டு ஒரு அடி அடித்து கூட எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சம் திப்பி திப்பியாக தான் இருக்குது, ஏன்னா அது வாய்க்கு வரும்போது டேஸ்ட்டாக இருக்கும், அதனால் நான் அப்படியே வச்சுருக்கேன். இதை மீதி பாதியில் இருக்கக்கூடிய kulfi ஐஸ்கிரீமில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி அதையும் நம்ம டம்ளரில் ஊற்றி வச்சாச்சு. இப்போ இதை நம்ம எடுத்து ஃப்ரீசரில் வச்சிடலாம். ஃப்ரீசரில் வச்சு ஒரு எட்டு மணி நேரத்துலேருந்து பத்து மணி நேரம் கண்டிப்பாக ஆகும். ஸோ இதை நீங்கள் அப்படியே ஃப்ரீசரில் வச்சுருங்க, எடுத்து அப்பப்போ பார்க்காதீங்க. எட்டு மணி நேரம் கழித்து பார்த்துக்கோங்க. இப்போ ஃப்ரீசர்லேருந்து எடுத்தாச்சு. பாருங்கள், நம்ம kulfi ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு தண்ணியில், அதாவது சாதாரண வெத வெதப்பாக இருக்கக்கூடிய அல்லது நார்மலான கூலிங் தண்ணியில் ஒரு டைம் வச்சு எடுத்துட்டு நீங்கள் இந்த கரண்டியை மேலே இருக்கக்கூடிய ice cream ஸ்டிக்கை ஒரு ரோல் பண்ணிங்கன்னா kulfi வெளியில் வந்துடும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு, ரொம்பவே டேஸ்ட்டான சூப்பரான kulfi ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்த உடனே மெல்ட்டாக ஆரம்பிச்சிருச்சுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் பாப்பாவுக்கோசரம், அவள் வந்து ஸ்டிக்கில் சாப்பிட முடியாது இல்லையா, சின்ன பாப்பா கீழே சிந்திருவான்ட்டு அவளுக்குன்னே நான் ஸ்டிக் போடாமல் எடுத்து வச்சுருந்தேன். அது எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்கள்.
இது ஃப்ரீசரில் வச்சு எடுத்து கொஞ்சம் நேரத்துலேயே பார்த்திங்கன்னா நல்லா மெல்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஃபுல்லாக ice cream விட இது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்ததுங்க. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. அதுவும் அந்த நம்ம பாதாம் போட்டிருந்தோம் இல்லையா, அந்த பாதாம் வந்து நல்லா ஊறி சாப்பிட்றதுக்கே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. மெயினாக குழந்தைங்களுக்கு ஃபேட்டுங்கிறது நல்ல சத்து, அதாவது தேவையான சத்து. ஸோ இதை தாராளமாக செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டான, ரொம்ப க்ரீமியான, ரொம்ப சாஃப்டான குல்ஃபி ரெடி ஆகிடுச்சு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு கீழே இருக்கிற லைக் பட்டனை லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அது இல்லாமல் நம்ம சேனல் தமிழ் பொண்ணு சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for thank you for வாட்சிங்.